ஆந்திராவிலிருந்து கேரளாவிற்கு கஞ்சா கடத்தி விற்பனை செய்ய முயன்ற மூன்று பேரை கம்பம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். முப்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐம்பத்தி ஏழு கிலோ கஞ்சாவையும் பறிமுதல் செய்துள்ளனர். தேனி மாவட்டம் கம்பம் புறவழிச்சாலையில் மணிக்கட்டி ஆலமரப் பகுதியில் மர்ம நபர்கள் கஞ்சா கடத்திச் செல்வதாக கம்பம் வடக்கு நிலைய போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் அப்பகுதியில் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது தெலுங்கானா பதிவெண் கொண்ட கார் வருவதை பார்த்த போலீசார் காரை தடுத்து நிறுத்தி சோதனை செய்ததில் காருக்குள் பதினெட்டு பண்டல்களில் ஐம்பத்தி ஏழு கிலோ கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. மேலும் காரில் வந்த நபர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது ஜிசாஸ், அசாத் மற்றும் நியாஸ் ஆகிய மூன்று பேரும் ஆந்திராவிலிருந்து கேரளாவிற்கு கஞ்சாவை விற்பனை செய்வதற்காக வாங்கி வந்தது தெரிய வந்தது. இது குறித்து வழக்கு பதிவு செய்து மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐம்பத்தி ஏழு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மேலும் அவர்களை சிறையில் அடைத்தனர். ஆந்திராவிலிருந்து கேரளாவிற்கு கஞ்சா கடத்த முயன்ற மூன்று பேர் கைதான சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.